அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க கான்செப்ட் என்னன்னாக்க, இலைகள்ல என்னடா இலையை தூக்கி காட்டுறான்னு பாக்குறீங்களா? இயற்கையுடைய விதி, ஒரு மரத்துல இருக்கக்கூடிய இலை கூட நம்மளுடைய வாழ்வியல் முறைய, வாழ்க்கையை எப்படி நமக்கு உணர்த்துது அப்படிங்கிற ஒரு சின்ன விளக்கம். காலையில எப்பவும் போல வாக்கிங் போயிருந்தேன். அப்போ இந்த இலைகள்லாம் பார்க்கும்போது ஒரு சிந்தனை, அதை அப்படியே வந்துட்டு ஒரு வீடியோவா மக்களுக்கு காட்டுவோம். அதாவது ஒரு இலையோட மொட்டுல இருந்து பட்டு போற வரை, முட்டிலிருந்து பட்டு போகும் வரை மனிதனுக்கு என்ன மாதிரி சூழ்நிலையை அது உணர்த்துது பாருங்க. ஒரு மரத்துல ஒரு இலை முதல்ல முட்டா அதை ஆரம்பிச்சு கொழுந்தா இருக்கு. எல்லாமே கொழுந்தான இலைகள், கொஞ்சம் முழு வடிவம் பெற்று இருக்கு இந்த இலை. இது கொஞ்சம் நாளான உடனே நல்ல பசுமையா எப்படி இருக்கு பாத்தீங்களா? பசுமையா இருக்கு இந்த இலை, அரச மரத்து இலை. கொஞ்ச நாள் இந்த மாதிரி தன்மைக்கு முற்றிலிருந்து கொஞ்சம் கொழுந்தா இருந்து அப்புறம் நல்லா பச்சையா நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு இலை சிறிது காலத்துக்கு அப்புறம் பச்சையில ஒரு ஓரத்துல பாத்தீங்களா பட்டு போன மாதிரி பழுப்பு கலர்ல மாறுது. இந்த மாற்றம் தொடர்ந்து நடக்கும்போது அந்த இலை என்ன ஆகுது? முழு பழுத்த இலையா மாறிடுது. முழு பழுத்த இலை சிறிது காலத்துல நடுவுல பட்டு போக ஆரம்பிக்குது கொஞ்சம். இப்ப இந்த தன்மையிலேயே மரத்துல இருந்து அது உதிர்ந்துருது. உதிர்ந்த இலை பட்டு சுத்தமா பட்டதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நிலையில இந்த நிலை, இந்த இலை. இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, இயற்கையினுடைய விதி எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த பூமியில பிறந்துட்டா குழந்தையாகணும், குழந்தையானால் சிறுவனாகணும், சிறுவனானால் வாலிப வயசு வரும், இளைஞனாகணும், இளைஞனானா பெரிய மனிதனாகணும், பெரிய மனிதனானா முதியவர் ஆகணும், முதியவரானா ஒரு நாள் பழுத்த பழமாகி கடைசி இறைநிலையை நாம அடையணும். இதுதான் இந்த இயற்கையோட மாறாத விதி. இந்த பூமியில உருவான உயிரினங்கள் அனைத்துக்கும் இது பொருந்தும். ஆனா எல்லாம் அதை உணர்ந்திருக்கு இயற்கை, அதனால அது வருத்தப்படாது. மனிதன் மட்டும் ஒரு மாயையில சிக்கிருக்கு. எப்பவுமே நாம இப்படி இருந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயையில இருக்கு. ஆனா அந்த மாயைய உடைச்சு உண்மையை இயற்கை என்ன சொல்லுதுங்கிற ஒரு செடி கூட நமக்கு அதை சொல்லுது, ஒரு மரம் சொல்லுது. அதை நாம உணர்ந்து கொஞ்சம் கவனிச்சு பார்த்தோம்னா இந்த இயற்கையோட விதி இந்த வரிசையில தான் நடக்குது. அப்ப நமக்கும் ஒரு நாள் இது மாதிரி மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிற உண்மையை உணரும் போது மனிதன் செம்மையாகிறான். புத்தியிலையும் மனசுக்குள்ளேயும் அதை ஏற்றிக்கும் போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவனுக்கு நடக்கும்போது அதை ஈஸியா ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையில அதை கடந்து போயிடலாம். அவனுக்கு எப்பவுமே துன்பம் இல்லை. அதான் இயற்கை காட்டக்கூடிய விதி. அதைத்தான் ஒரு இலை கூட நமக்கு காட்டுது. இதை நாம் அனைவரும் புரிஞ்சுக்கணும். அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.